சிரமம் அருள்மிகு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் கோட்டை அருகே உள்ள சிரமம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் அருள்பாலிக்கும் ஏழுமுக காளியம்மனுக்கு வெள்ளி கவசம் சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து அம்மன் சன்னதி முன்பு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பெண்கள் வரிசையாக அமர்ந்து சிவாச்சாரியார் தலைமையில் திருவிளக்கு பூஜை செய்து அம்மன் வழிபட்டனர். விளக்கு பூஜை கூட்டு வழிபாட்டில் குடும்ப நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் வழிபாடு செய்தனர். விளக்கு பூஜையில் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து ஆயிரத்தெட்டு திருவிளக்கை போற்றி மந்திரங்கள் ஜெபித்து திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆராதனை காட்டி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமுக காளியம்மனை வழிபட்டனர்.
வணக்கம். ஐயா ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய திருவிளக்கு பூஜையை மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிற உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து இந்த விளக்கு திருவிளக்கு பூஜைங்கிறது இது பதினஞ்சாவது வருடமாக, இது பதினெட்டாவது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது போன வருஷம் நம்ம கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தினோம். ரொம்ப விசேஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாயிரம் பேருக்கு மேலே வந்திருந்து அதை சிறப்பிச்சிருந்தாங்க. மறுபடியும் இப்போ தான் அது கும்பாபிஷேகத்துக்கு அடுத்து இது முத திருவிளக்கு பூஜை. நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரி பக்தர்கள் நிறையா இங்கே வந்து விளக்கு பூஜையில் பங்கேற்றிருக்காங்க. ரொம்ப திவ்யமாக ஒரு ரொம்ப திருப்தியாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லா பக்தர்களும் நம்ம ச கோவில் மேலே சாமி மேலே ஒரு நிறைய நம்பிக்கை வச்சுருக்காங்க. கொங்கேஸ்வரன் அண்டு ஏழுமுக காளியம்மா மேலே மிகுந்த மரியாதையும் பக்தியும் வச்சு எல்லாருமே வேறு வேறு ஊர்லேருந்து எங்கெங்கேயோ தான் நிறையா பேர் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊர் வந்து ஒரு சிட்டியிலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கிற ஊர். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு ஆயிரத்தெட்டு பேரை எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுக்கு மேலே வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து எவ்வளோ பக்தர்கள் வந்து இந்த கோயிலை வந்து நம்பி வந்திருக்காங்கிறது இது மூலம் தெரியுது. இது மட்டும் இல்லை, இன்னொரு விசேஷம் இந்த வருஷம் என்ன நடக்குது அப்படின்னா, இதில் கூடியிருந்த பக்தர்கள் எல்லாருமா சேர்ந்து அம்மனுக்கு வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு நூறு பவுனுக்கு ஏதாச்சும் நகையெல்லாம் போடுவோம் அப்படின்னு வந்து ஒரு முழு மனதாக வந்து வாக்களிச்சிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம கோயில்.